இந்த தலகாணி வச்சு படுக்காதன்னு உன்கிட்ட நான் அடிக்கடி சொல்லியிருக்கேம்மா. உனக்கு தலகாணி நான் தனியா வச்சிருக்கேன், நீ ஏன் அதை எடுக்காம அதை வச்சிருக்க? அந்த குடுமா, உனக்கு வச்சிருக்கிறது எடுத்துக்கமா.
சரி, அதை வச்சுட்டாம்மா, வச்சுக்கிறேன்.
உனக்கு தான் நான் தனியா தலகாணி கொடுத்துருக்கேன்னா. ஐயோ, அங்க பாரு எங்க அம்மாவை. இந்த ஸ்கிரீன் துணி அப்படியே போட்டு படுக்காதம்மான்னு சொல்றானா. இந்த ஸ்கிரீன் துணியை தான் எடுத்து போட்டு படுக்குது, திரும்ப எடுத்து வைக்க மாட்டேங்குது. ஃபேன் ஓடுது, அப்படியே ஃபேன் ஆஃப் பண்ணாம போயிடுச்சு. டெய்லி தான் எங்க அம்மா சொல்லு பண்ணுது. ஏமா அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போக மாட்டியாமா நீ? எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி பண்றமா நீ? உன்கிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் நான் இந்த மாதிரி ஃபேனை போடாதன்ட்டு, ஆஃப் பண்ணிட்டு வா, ஆஃப் பண்ணிட்டு வான்ட்டு.
ஐயையோ, மறந்துட்டேம்மா, நினைப்பே இல்லை. இனிமே நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேம்மா.
மா, படுக்கலான்னு போனமா, ஏமா டிவி அப்படி போட்டுட்டு இருக்கா? பொழுது வரைக்கும் டிவியை போட்டுட்டே இருக்கா, ஆஃப் பண்ணவே மாட்டோமா?
யாருமே இல்லாத கடுப்பா இருக்கே, அதான் போட்டேன்.
சரி.